Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட ரோஹிணி சித்தார்த்தை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பீச்சில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. ரோஹிணி தடுமாறி விழ போவா. உடனே சித்தார்த் வந்து அவளோட கையை பிடிச்சிருவான். அப்படியே ஐகானிக்ல ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருப்பாங்க. உடனே அவன் வந்து இவளை கலாய்க்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப வீரமா வந்து அப்படியே வந்து தனியாக நான் இருப்பேன் விளையாடுவேன் அப்படின்னு சொன்னா இப்போ தடுமாறி விழ போயிட்டியே, நான் தான் வந்து உன்னை காப்பாத்தினேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ண உடனே இவ கோச்சிட்டு வந்து போயிடுறா. அதுக்கப்புறம் இவளை அவன் சமாதானப்படுத்துறான். அதுக்கப்புறம் நிறைய சுண்டல், அப்புறம் பானிபூரி, அது இதுன்னு சொல்லிட்டு ரோட்டுக்கடை ஃபுட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சீமாவை தான் காட்டுறாங்க. அவள் காரில் வந்து போயிட்டு இருப்பா. அப்போ அவளோட கார் வந்து பஞ்சர் ஆகிடும். உடனே வந்து ரோட்லேயே நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அப்போதான் வந்து பிரேம் வந்து காரில் வேகமாக போகிறத பார்த்துட்டு, என்னது இது பிரேம் மாதிரி இருக்கே, நம்ம மட்டும் அவர் ஆஃபீஸில் தானே இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. உடனே வந்து பிரேம் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி வேற ரூட்ல தான் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவளுக்கு ஒண்ணுமே புரியல, இப்பதானே வந்து இந்த ரூட்ல போனாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. உடனே வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி இவன் கூப்பிட்டுருப்பா. இவளும் வந்து அவனையே பத்தி யோசிச்சுக்கிட்டே ரெஸ்டாரண்ட்ல போய் உட்காந்துருக்கா. அதோட அவன் பின்னாடியே வந்து ஒரு பூவை நீட்டி, ஹாய் ரொம்ப நேரம் வெயிட் பண்றியா, சாரிமா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அவ வந்து அதையே நினைச்சிட்டு இருக்கா, இவர் எதுக்கு வந்து மாத்தி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அவன் சொல்றான், ஆஃபீஸ் வேலையெல்லாம் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், அதனாலதான் உன்னை கவனிக்க முடியல, அதனால தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நம்ம நல்லா மனசு விட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன், உனக்கு என்னம்மா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இவளும் வந்து ஓகே நம்ம தான் வந்து தப்பா நினைச்சுக்கிறோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நார்மலா பேச ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் வந்து இங்க சித்தார்த் ரோஹிணியை தான் காட்டுறாங்க. ஜாலியா ஊர் சுத்திட்டு வந்துட்டு பெட்ல வந்து அப்படியே வந்து படுக்கிறாங்க. படுத்துட்டு பேசிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து நாள் ரொம்ப சூப்பரா ஜாலியா போணுச்சுலங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ போறா. அப்பதான் இங்க வந்து சீமாவும் பிரேமுமே என்ன பண்றாங்க, நம்மளோட ரோஹிணி சித்தார்த்தை பத்தியே நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பண்ணாங்க, I think அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஃபைட்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. பிரேமும் வந்து சீமாவோட மடியில தான் வந்து அப்படியே படுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் கரெக்டா வந்து சீமா வந்து ரோஹிணிக்கு கால் பண்றா. எப்படி போகுது அப்படின்னு கேட்டா, அது ஏன்க்கா கேக்குறீங்க, ஃபர்ஸ்ட் நாங்க ரெண்டு பேரும் ஏன்டா இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் ஜாலியா தாக்கா இருக்கு, கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாவும் இருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா உங்களோட தங்கச்சி இருக்காளே என்னோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இல்லாத ஆட்டம் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிண்டல் பண்ண உடனே ரோஹிணி வந்து ஐயோ இதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி அவனை போட்டு அடி அடின்னு அடிப்பா. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபன்னியா இருக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்து ஃபோனையும் வச்சுட்டு இவங்க சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்பாடா இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியா வந்து சமாதானம் ஆயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீமாக்கும் சித்தார்த்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் படுத்துடுறாங்க. இங்க வந்து ரோஹிணியையும் சித்தார்த்தையும் காட்டுறாங்க. நைட்டு வந்து தூங்க வேண்டிய நேரம் வந்துருச்சா, சித்தார்த் வந்து படுத்து கிடக்கான். இவளும் படுத்துட்டு தூக்கமே வரமாட்டேது போல புரண்டு புரண்டு படுத்துட்டு சித்தார்த் சித்தார்த் அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்கா. என்னதான் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவனும் கேக்குறான். அப்பதான் அவ சொல்றா, இந்த மாதிரி சந்தோஷ் சுப்ரமணியன் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல வந்து ஜெனிலியா நைட் நேரத்துல ஐஸ்கிரீம் சாப்பிடுவா, அந்த மாதிரி எனக்கும் இப்ப சாப்பிடணும் போல இருக்கு, வாங்க போலாம் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறா. இந்த நைட் நேரத்துல அதுவும் பன்னெண்டு ஒரு மணி ஆகுது, எவன் வந்து ஐஸ்கிரீம் விற்க போறான், நானும் வரமாட்டேன், அதுவும் இந்த இடம்லாம் வந்து சேஃப்டியா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் திரும்பி படுக்கிறான். இவளுக்கு கடுப்பாகுது. நீங்க வரலன்னா என்ன, நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மட்டும் தனியா ரோட்ல நடந்து ஐஸ்கிரீம் சாப்பிடறதுக்கு போறா. அங்க பார்த்தா நாலஞ்சு ரவுடி பசங்க வந்துட்டு இவகிட்ட ரொம்ப ஒரு மாதிரி தப்பு தப்பா கமெண்ட் அடிச்சுக்கிட்டு பேசுறதுக்கு வரானுங்க. இவளுக்கு ஒரு மாதிரி பயமாயிடுது, ஐயோ அவசரப்பட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து பின்னாடியே திரும்பி இவ போறா. டக்குன்னு அவளோட மேல யாரோ கையை வைக்கிறாங்க. பயந்துட்டே திரும்பி பாக்குறா. பார்த்தா சித்தார்த்து தான். அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இவளும் நிம்மதியா பெருமூச்சு விடுறா. அதுக்கப்புறம் வந்து சித்தார்த்தையும் ரோஹிணியையும் சேர்த்து வச்சு தப்பு தப்பா கமெண்ட் அடிக்கிறாங்களா. உடனே சித்தார்த்துக்குமே ரொம்ப கோவம் வருது. அடிக்கத்தான் போறானோங்கிற மாதிரி நம்மளும் பார்ப்போம். அதே மாதிரி தான் ரோஹிணியும் பார்ப்பா. நான் அவ எதுவுமே சொல்லாம வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டுட்டு இருக்கான். என்னங்க நீங்க, அவனுங்க வந்து எப்படிலாம் பேசுறானுங்க, நீங்க அடிப்பீங்கன்னு பார்த்தா இப்படி பண்றீங்க, நீங்க இல்லைன்னா என்ன நான் பண்றேன், என்னடா திமிரா உங்களுக்கு, அடிச்சிருவேன் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவனுங்களை அடிக்க போற மாதிரி செம்மையா மிரட்டுறா. உடனே அவனுங்கெல்லாம் பயந்தடிச்சுட்டு ஐயோ இவ சரியான பஜாரியா இருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறானுங்க. ஆஹ் அப்போ வந்து உடனே சித்தார்த் வந்து ஐயோ அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லிட்டு அவளை வந்து இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு தான் டக்குன்னு வந்து அவளை அமைதிப்படுத்துவான்.
அதுக்கப்புறம் ரோஹிணிக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஐஸ்கிரீம்லாம் மழையில நனைஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ரூமுக்கே போறாங்க. இங்க வந்து வீட்டுல தான் காட்டுறாங்க. உமா கையில வந்து சாவி கிடைச்சிருக்கும்ல, ஸோ அதனால அவ கனவுல கூட வந்து அந்த சாவியை பத்தி எப்படிலாம் நம்ம வந்து இந்த வீட்டை ஆள்றதுங்கிற மாதிரி கனவு கண்டுட்டு சிரிச்சிட்டு இருப்பா. கனவுல உளறிட்டு புருஷங்கார வந்து என்னடி உனக்கு என்ன பைத்தியமா கனவுல பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா அப்பயும் அவ சாவியை பக்கத்துலயே வச்சுட்டு அப்படியே வந்து கனவு கண்டுட்டு இருக்கா. இவ திருந்த மாட்டாங்கிற மாதிரி அவனும் படுத்துருவான். அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து உமா என்ன பண்றா, வேணும்னு அந்த சாவியை வந்து அப்படி காட்டிக்கிட்டு நான் தான் இந்த வீட்டுக்கூட எஜமானி மாதிரி, நான் சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா வந்து பவிட்டையும் சீமாட்டையும் கெத்து காமிச்சிட்டு இருக்கா. பவிக்கு செமையா கடுப்பாகுது. எவ்வளவு திமிரு இவளுக்கு, இவள் நம்மளாலதான் உம் இவளுக்கு வந்து இந்த சாவியே கிடைச்சிச்சு, கொஞ்சம் கூட நன்றி இல்லாம இருக்காளேங்கிற மாதிரி பார்த்துட்டு எப்படியாவது இவகிட்ட இருந்து இந்த சாவியை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரிமினலா யோசிக்கிறா. அதோட அடுத்த நாள் ஆகுது. இந்த உமா வந்து வீட்டுல யாருமே இல்லாத நேரமா பார்த்து என்ன பண்றா, அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டு வந்து கிட்டி பார்ட்டி மாதிரி வச்சு ஜூஸு சமோசா அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வர வச்சுட்டு நல்லா ஜாலியா சாப்பிட்டு கோசிப்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற சீமாக்கும் பவிக்குமே கடுப்பா தான் ஆகுது.
பட் இருந்தாலுமே வந்து இவ வேணும்னே தான் இப்படி பண்ணுவா. அப்போ ஃப்ரெண்டுக்காரி ஒருத்தவ வந்து சமோசாவை கீழே போட்டுருவா. உடனே அதை எடுக்க போகும்போது உடனே உமா சொல்லுவா, இது எதுக்கு நீ எடுக்கிற, அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, சீமா அதை போய் எடு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சீமா வந்து என்ன நான் எடுக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்பா. ஆமா நான் தான் இந்த வீட்டுல வந்து என் சாவி வச்சிருக்கேன், அதனால நான் என்ன சொன்னாலும் நீ கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஆரோக்கியட்டா ரொம்ப திமிரா பேசுவா. அப்பதான் வந்து கரெக்டா வந்து வீட்டுல இருந்து எல்லாம் வந்துடுறாங்க. இந்த மாதிரி கூட்டம் கூடி சமோசாலாம் கீழே போட்டு வீடே நாஸ்தியா இருக்கிறத பார்த்துட்டு பாட்டிக்கு செம்மையா கோவம் வரும். இவளை பார்த்த உடனே ஃப்ரெண்டுக்காரிங்க எல்லாமே ஓடிடுவானுங்க.
உடனே பாட்டி வந்து காட்டு கத்து கத்திட்டு இருக்கு, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணுவ, இந்த வீடை வந்து நாங்க புனிதமா நினைச்சிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது நீ இல்லாத வேலை பண்ணிட்டு இருக்கியா, உன்கிட்ட சாவி கொடுத்தேங்கிற திமிர்ல இப்படிலாம் நீ ஆடுறல, இதுக்கப்புறம் வந்து இதுக்கு நீ சரிப்பட்டே வரமாட்ட, உன் இந்த சாவியை எடுத்து பவி கையில கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உமாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். என்னடா இது இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டே சாவியை கொடுப்பா. அந்த சாவியை பவி வச்சுக்கிட்டு செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணுவா. ஏன்னா இது எல்லாமே அவளோட பிளான் தான் போல. ஸோ ரொம்ப சந்தோஷப்படுவா. அதை விட இங்க வந்து சீமா ரோஹிணி அவங்கள தான் காட்டுவாங்க. ரெண்டு பேரும் மறுபடியும் ஊரை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு இருப்பாங்க. அங்க பயங்கரமான க்ரௌடா இருக்கும். அப்ப சித்தார்த்துக்கு ஃபோன் கால் வரும். உடனே அவன் பேசிக்கிட்டே ஒரு இடத்துக்கு போயிடுவான். இவ வந்து அது தெரியாம இன்னொன்னு பக்கம் போயிடுவா. ரெண்டு பேரும் திசை மாறி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும், ஐயோ ரெண்டு பேரும் வந்து தனியா வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ரோஹிணி பயந்து நடுங்கிக்கிட்டு சித்தார்த் சித்தார்த் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருப்பா. இங்க ஒரு பக்கம் ரோஹிணியை காணுமே, அவளுக்கு இந்த ஊரை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு சித்தார்த்து ரொம்ப பதறுவான். அதுக்கப்புறம் எங்க பார்த்தாலும் தேடினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து இடிச்சுப்பாங்க. உடனே வந்து ரோஹிணி பயந்துகிட்டு அவனை இறுக்கி ஹக் பண்ணிட்டு அப்படியே அழ ஆரம்பிச்சிருவா. ஆஹ் சித்தார்த் நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அவளை ஹக் பண்ணிப்பான். அதுக்கப்புறம் தான் சரிவா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கும் அழைச்சிட்டு போயிடுவாங்க. அழைச்சிட்டு போன உடனே இங்க வந்து என்ன பண்ணுவா ரோஹிணி, காலில் அடிபட்டுக்கும் போல ஒரு மருந்து தடவி அவளே வந்து கட்டு போட்டுட்டு இருப்பா. இதெல்லாம் பார்த்துட்டு இதை வந்து என்கிட்ட சொன்னா என்ன, நான் போட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கட்டு போட்டுட்டு, இந்த பாரு இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் வந்து இதாக தான் இருக்கும், நீ தான் வந்து பார்த்து நடந்துக்கணும், உனக்கும் வயசாயிடுச்சுல்ல, அப்படி இருக்கும்போது நீ என் கூடயே இருக்க வேண்டியது தானே, நீ ஏன் தனியா போனேங்கிற மாதிரி சொல்லுவான். நான் என்ன வேணும் நான் போனேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லுவா. அதுக்கப்புறம் சித்தார்த் வந்து அந்த நிலாவையே பார்த்துட்டு இருப்பா. இங்க வந்து நம்மளோட ரோஹிணி வந்து பாட்டு பாடிட்டு இருப்பா. அதை விட இங்க வந்து சீமாவை தான் காட்டுறாங்க. அவன் ரொம்ப நேரமா வந்து பிரேம்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பா, நைட்டு கூட சாப்பிடாம. ஆனா அவ வந்து ரொம்ப நேரம் ஆகியுமே வரவே மாட்டா. எங்கடா போனாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் பிரேமும் வரா. வந்ததுக்கு அப்புறமா வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க சாப்பிடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனும் வந்து ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு போறான். இவ போயிட்டு வெளில இருந்து சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்து வைக்கிறா. அவனோட ட்ரெஸ் எல்லாம் எடுக்கும்போது அப்பதான் தெரிய வருது அவ வந்து ஆஹ் இந்த மாதிரி வந்து மீட்டிங்க்கு போறேன், ஆஃபீஸ் வேலையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் லேட்டா வந்திருப்பான். ஆனா அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வந்து இந்த மாதிரி தியேட்டருக்கு தான் போயிருப்பான் போல. ஸோ இதை சொல்லாம அவகிட்ட பொய் சொல்லியிருப்பான். இதை பார்த்த உடனே அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா இது, இவர் என்ன இது வர வர பொய்யெல்லாம் அதிகமா சொல்றாரு, ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீமா ரொம்பவே வருத்தப்படுவா. கொஞ்சம் சந்தேகமும் பட ஆரம்பிச்சுட்டா. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.